ஹலோ குட்டீஸ், பூமியோட கதை கேட்கலாம் வாங்க. இன்னி கதை பேரு அருணும் வருணும். இந்த கதையை எழுதினவங்க ரெஃபில்டே சிபாண்டே, படம் வரைஞ்சவங்க ஜோசிஃபீன் வெர்ஸ்ஃபெல்ட். இந்த கதை பிரதம் புக்ஸோட ஸ்டோரி வீவர் பிளாட்ஃபார்ம்லேருந்து கிடைச்சிருக்கு. இப்போ கதைக்கு போகலாமா? அருணும் வருணும் ரெட்டை குழந்தைங்க, ட்வின்ஸ். ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இங்கே பாஸ் பண்ணி யோசிங்க, நீங்கள் ரெட்டை குழந்தைங்க பார்த்துருக்கீங்களா? ஒரே மாதிரி இருக்காங்களா? அம்மா ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஒரே ஸ்கூலுக்கும் போனாங்க. அவங்களுக்கு ஒரே மாதிரி சாப்பாடும் பிடிக்கும். ஒரே விதமான பிரெட்டு சாப்பிட பிடிக்கும். ஒரே மாதிரி தோசை, இட்லி, சப்பாத்தி அப்படின்னு நிறைய விஷயம் ஒரே மாதிரி இருந்தாங்க. சில சமயம் ஒரே டயத்தில் ஒரே வார்த்தையை சொல்லுவாங்க. ஹலோன்னு ஒரே டயத்தில் சொல்லுவாங்க. வேடிக்கையாக இருக்கும். ஆனால் சில விஷயம் வேற மாதிரி இருந்தாங்க. அருணுக்கு விளையாட்டுனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஃபுட்பால் விளையாட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வருண் அப்படி இல்லை. அவனுக்கு எப்பவும் படம் வரைய ரொம்ப பிடிக்கும். டிராயிங் பண்ணிக்கிட்டே இருப்பான். அருணுக்கு பேச ரொம்ப பிடிக்கும். எல்லார்கிட்டேயும் நல்லா பேசுவான். ஆனால் வருண் அமைதியாக இருப்பான். எப்பவும் புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பான். தனியாக இருக்க ரொம்ப பிடிக்கும். அருணுக்கு கணக்குனா ரொம்ப பிடிக்கும். எப்பவும் கவுண்ட் பண்ணிட்டு கணக்கு போட்டுட்டு இருப்பான். பெரியவனாகி அவனுக்கு அக்கௌண்டன்ட் ஆகணுமா. வருணுக்கு புது புது வார்த்தைகள் கற்றுக்க ரொம்ப பிடிக்கும். பெரியவனாகி அவனுக்கு எழுத்தாளர் ஆகணுமா. நிறைய புக்கு எழுதணுமா. எப்படி அருணும் வருணும் பார்க்க ஒரே மாதிரி இருக்காங்க, ஆனால் அவங்க ஆசைகள்லாம் வேற வேற மாதிரி இருக்குன்னு எல்லாரும் கேட்டாங்க. ஆமாம், நாங்கள் பார்க்க ஒரே மாதிரி இருக்கோம், ஆனால் எங்கள் ஆசைகள் வேற வேற மாதிரி. அதனால என்ன, பரவாயில்லைன்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் வேற வேற மாதிரி இல்லையா? இந்த கதையிலேருந்து என்ன கற்றுட்டீங்க? எல்லாருக்கும் ஒரே விஷயம் பிடிக்கணுங்கிறது இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை உண்டு. சில பேருக்கு டான்ஸ் ஆட பிடிக்கும், சில பேருக்கு பாட்டு பாட பிடிக்கும், சில பேருக்கு ரேஸ் ஓட பிடிக்கும், சில பேருக்கு மற்றவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ண பிடிக்கும். இந்த மாதிரி உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும்னு யோசித்து இந்த ஒர்க் ஷீட்டை பண்ணுங்க. ஓகே குட்டீஸ், இன்னொரு கதையோட இன்னொரு நாள் சந்திக்கிறேன். பாய்.